பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலனடைந்து எருசலேமில் சாட்சியாயிருப்பீர்கள் என்று நமக்கு சொன்ன ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இருக்கும் இடத்திலே ஜப்பானிய நாட்டில் கிறிஸ்தவ சபைகளின் தந்தை என்று அழைக்கப்படுபவரே மாசாஹிசா யுமுரா. சுவிசேஷத்தை எங்கும் பரவ செய்வதற்காக கிறிஸ்தவ வாலிபர்களை நல்ல முறையில் வழிநடத்தி கிறிஸ்தவ சமய தொண்டராக பணியாற்றினார். சுவிசேஷ செய்தி என்ற ஒரு வார பத்திரிகையை வெளியிட்டு டோக்கியோ வேத சாஸ்திர கல்லூரி என்ற ஒன்றையும் நிறுவி இயேசு கிறிஸ்துவை பற்றி மக்களுக்கு எளிமையாக போதித்து வந்தார் இவர். இவர் பிறப்பிலே மிகவும் ஏழ்மையாக காணப்பட்டாலும் தனது திறமையாலும் கிறிஸ்துவின் கிருபையாலும் தன்னுடைய வாழ்க்கை முன்னேற ஆரம்பித்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆவிக்குரிய கூட்டம் ஒன்றில் பங்கு கொண்ட இவர் தன்னை கிறிஸ்துவுக்கு அர்ப்பணித்து போதக பயிற்சி பெற்றார். இட்சி என்ற இடத்திற்கு மிஷினரியாக பயணம் செய்து அங்கு கிறிஸ்துவின் நற்செய்தியை சிறந்த முறையில் எடுத்துரைத்து ஒரு திருச்சபையை ஸ்தாபித்தார். இவர் நன்றாக உரையாடும் திறமை வாய்ந்தவர், சிறந்த எழுத்தாளர். உண்மை விளக்கம், ஜப்பானிய விமர்சனம், சுவிசேஷ வாரப்பதிப்பு, சுவிசேஷ செய்தி போன்ற பத்திரிகைகளை அச்சிட்டு வெளியிட்டு வந்தார். சமூக முன்னேற்றத்திற்கு தேவையான ஒற்றுமை உணர்வு, சமத்துவம், சகோர சகோதரத்துவம் முதலியவைகளை குறித்து அதிகமாக எடுத்துரைத்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு இங்கிலாந்திற்கும் அமெரிக்காவிற்கும் பயணம் செய்த இவர் தனது சிறந்த சொல் வன்மையால் சிறந்த பிரசங்கங்கள் செய்து அநேகரை ஆண்டவருக்குள் வழி நடத்தினார். இவர் ஒரு சிறந்த சபை குருவாகவும் வேதாகம பேராசிரியராகவும் சமுதாய தொண்டராகவும் செயல்பட்டு வியாதியஸ்தர்களையும் ஏழை எளியவர்களையும் சந்தித்து அவர்கள் வாழ்வு உயர பாடுபட்டார். எழுப்புதல் கூட்டங்கள் நடத்தி இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையை பற்றி அதிகமாக எடுத்துரைத்து இவ்வுலக பயணத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முடித்தார். அன்பரே, கிறிஸ்துவுக்குள் வளரும் நம் செயல்பாடு எவ்விதம் அமைந்திருக்கிறது என்பதை யோசிப்போம். இம்மண்ணுலகில் ஏழைகள், நோயாளிகள் யாருமே கிடைக்கவில்லையாயினும் பூமிக்கு அடியிலேயாவது இருக்க மாட்டார்களா என தேடி பார்த்து உதவ வேண்டுமென்று வாழ்விலிருந்து வாழ்வுக்கு செல்ல வார்த்தைகள் வழிகாட்டுகிறது. ஆண்டவரே, ஏழை எளிய மக்களின் வாழ்வுக்காக என்னை அர்ப்பணித்து வாழ உதவி செய்ய வேண்டும் என்று வேண்டுகிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.